டிரைவர், இங்க கொஞ்சம் வண்டியை நிறுத்து. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் இதை வந்துடுறேன்.
மழை வருது சார், சீக்கிரம் வந்துருங்க.
இது வந்துடுறேன்ப்பா.
நீ எப்படி இங்கே?
ம், இந்தாயா, நானே கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம்.
டிரைவர், டிரைவர், என்னப்பா உன்னை வெயிட்டிங்ல விட்டு போறதே தப்பா போச்சே.
ஆமா,
வருவியா வரமாட்டியா?
வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போப்பா.
அப்ப பணம்
வச்சுக்க நீ.
சரியான ஆளுப்பா இந்த ஆள்.
சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. கன்னி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு.
அடியத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, அடியத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, முத்தான முத்தே என்னோட சொத்தே, அள்ளாம கொள்ளாம என்ன தீராது. சோடி கிளி இங்கே பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. சோடி கிளி இங்கே பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. கூடி கூலவே பாடி தழுவே கொஞ்சிடும் நேரம், பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
ஒரு கர்ப்பிணிய காதலிச்ச கன்னி பொண்ண கைபிடிச்ச, அவ கண்ண சச்சா நான் விழுந்தேன், கையடைச்சா நான் எழுந்தேன்.
நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்பத்தான் என் மனம் தேறிடுச்சு. நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்பத்தான் என் மனம் தேறிடுச்சு.
போனது போகட்டும் போனபடி, நான் சொல்வத கேளடி நல்லபடி, பொய்யாக போனத மெய்யாக்கி காட்டணும்.
சோடி கிளி இங்கே பக்கத்தில, சொந்த கிளி இப்போ வெக்கத்தில.
கூடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடும் நேரம்.
பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
பட்டு கிளி என்ன கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு. சுண்டு விரல் பட்டதில சூடு ரொம்ப ஏறுதடி, அடி சுந்தரிய முந்திரிய ஆதரிக்க வேணுமடி.
மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மாலைய போடுங்க நல்லபடி, வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி.
மார்கழி மாசமும் போகட்டுண்டி, மாலைய தோழல மாத்துரண்டி, மச்சான நெஞ்சோட ஒன்னாக சேர்த்துக்க. சோடி கிளியுங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே. சோடி கிளியுங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே.
குடி குலவி பாடி தழுவி கொஞ்சிடும் நேரம், பட்டு கிளி இத கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
பட்டு கிளி என்ன கட்டிக்கொள்ளு, தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு.
சோடி கிளி இங்கே பக்கத்தில,
சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே.
வண்டியை ரிப்பேர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போ.
என்ன சார் வண்டி அம்பேலா? நம்ம வண்டிங்க சார் எப்போ கேரண்டி. எங்க சார் போனோம்?
சிஐடி நகர் போப்பா.
I am so sorry, you will not get an appointment this week. You can contact at the end of next week. Thank you.
Excuse me, நான் Lawyer Rajasekara பார்க்கணும்.
Yes? Have an appointment?
I am sorry, but still நான் அவருடைய பழைய friend.
Okay. Hello, sir. An old friend has come to meet you. Can I send him in? Okay. You may go.
May I come in?
Come in. Hey, நீ சக்கரவர்த்தி இல்ல?
பரவாயில்லையே, பெத்த அப்பா அம்மாவே சுலபமா மறந்துடுற அந்த காலத்துல இருபது வருஷம் கழிச்சு என்னை கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே. I am so happy.
Bloody fool. நீ மட்டும் காலேஜில் என் கூட சண்டை போட்டு என்ன அடிக்காம இருந்திருந்தீங்கன்னா நான் உடம்பு சௌரியம் இல்லாம படுத்திருக்க மாட்டேன். என் தம்பிகளை கவனிக்க அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன். இப்போ என் தம்பிகளை பிரிஞ்சு இந்த நிலைமையில இருந்திருக்கவும் மாட்டேன். So come on, sit down.
Thank you
ம்,
Rajasekar. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
சொல்லு, செய்யறேன்.
எனக்கு வேண்டியப்பட்ட ஆளை போலீஸ்ல பிடிச்சுக்கிட்டாங்க. நீ தான் அவனை எப்படியா வெளியில கொண்டு வரணும்.
எதுக்காக போலீஸ்ல பிடிச்சுக்கிட்டாங்க?
ஒண்ணும் இல்ல, அவன் கையில கொஞ்சம் சரக்கு வச்சிருந்தான்.
சரக்குன்னா?
பெருசா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஆஷஸ், கொஞ்சம் ஹெராயின், கொஞ்சம் கஞ்சா, கொஞ்சம் அபின், லிட்டில் இன்டாக்சிகேட்டிங் டேப்லெட்ஸ், அவ்வளவுதான்.
ம், அவனை நிச்சயமா வெளியே கொண்டு வர முடியாது. வேணா சொல்லு, பர்மனண்டா உள்ளே தள்ளிடுறேன்.
Rajasekar
What man nonsense.
please, எனக்கு அவன் ரொம்ப வேண்டியவன். அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும். அது உன்னாலதான் முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக எவ்வளவு பணம் செலவானாலும் நான் தர தயாரா இருக்கேன்.
நான் கேட்கிற விலையை உன்னால கொடுக்க முடியுமா?
இந்த சக்கரவர்த்தியை விலை பேசி கொடுக்கலேன்னு சொன்னதா அவன் சரித்திரத்திலேயே கிடையாது. இப்ப சொல்லு, நான் என்ன செய்யணும்?
Very simple. நீ என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும். அவன் வச்சிருந்த சரக்கெல்லாம் அவனுடையதல்ல, என்னுடையது. அவன் ரொம்ப இன்னசென்ட்னு ஒரு சின்ன ரிப்போர்ட் எழுதி கொடுக்கணும். That's all.
என்னப்பா அது, உன் பேர்ல எவ்வளவு நம்பிக்கை வச்சு வந்தேன், இப்படி என்னை ஏமாத்திட்டியே.
தவறான இடத்துக்கு தவறான நம்பிக்கையோட வந்தா ஏமாற்றம் தான் கிடைக்கும். மிஸ்டர் சக்கரவர்த்தி, நான் சட்டத்தை விற்கிற வைக்கிறேன் இல்ல, அதை காப்பாத்துற வைக்கிறேன். அந்த பேச்சை விடு. இப்ப நீ என்ன சாப்பிடுற சொல்லு.
அடச்சே, என்ன சார் நீங்க உங்க வாட்ச் என் டாக்ஸி விட்டு வந்துட்டீங்க. இந்தாங்க சார்,
ஓ காட், தேங்க்யூப்பா.
இது உங்களுக்கு தானே?
ஆமாப்பா, நிஜமா சத்தியமா.
நிஜமாவா சத்தியமாவா? அப்போ எடுத்துக்கோங்க.
ரொம்ப காஸ்ட்லி வாட்ச், ரொம்ப thanks. இந்தாப்பா, கமான் have it. ஆமா, இந்த விஷயத்துல ஏன்பா ஏன்பா ஏன்?
அந்த வாட்சிங் கொடுங்க சார். அந்த வாட்சிங் கொடுங்க சார், போட்டு உடைச்சிடுறேன். அப்ப என்ன சார், இந்த பணத்துக்காகவா நான் உங்களை அங்க நீங்க தேடி வந்து ஆக்கிட்ட சண்டை போட்டீங்க கொண்டு வந்தேன்? ஒரு நேர்மை தான் சார். அதெல்லாம் நீங்க மதிக்க மாட்டீங்களே, இதானே நீங்க மதிப்பீங்க சார். என் டாக்ஸில யாரும் எதையுமே தொலைச்சிடவே கூடாது. அதுதான் எனக்கும் என் லட்சுமிக்கும் பெருமை. ஆ, பொல்லாத பணம். வரேன் சார்.
தம்பி,
என்ன என்ன
உன் பேர் என்னப்பா?
ராஜா,
உங்க அப்பா அம்மா உனக்கு நல்ல பேரா தான் வச்சிருக்காங்க. உன்னுடைய நல்ல குணத்துக்கு உண்மையிலேயே நீ ராஜா தான். போயிட்டு
போயிட்டு வரேன் சார்.
சொந்த கிளிதான் தேடும் இந்த பறவை, கண்டும் அதை சொல்லாது அந்த பறவை. நெஞ்சில் ஒரு போராட்டம், கண்ணில் ஒரு நீரோட்டம், கண்ணை இமை காணாமல் கால கொடுமை. வானத்தை மூடவும் போர்வை இல்லை, பாசத்தை மூடவும் மூடி இல்லை. வார்த்தைக்கு வாயில்லை, பூமைக்கு நான் பிள்ளை, சாமிக்கும் நீதி இல்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
யார் நீங்க?
அண்ணி என்ன தெரியல? நான் தான் ராஜா, ராஜேந்திரன்.
ஓ, ராஜாவா? எங்க வந்த?
நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்போ வந்து பார்த்திருப்பேன்.
எதுக்கு?
எதுக்குன்னு கேட்டா என்னன்னு பதில் சொல்றது? அண்ணனை பார்க்கத்தான். எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே நேற்று நடந்த மாதிரி இருக்கு.
சரி, இப்ப எதுக்கு வந்த?
இப்ப இருக்கிற இடம் தெரிஞ்சதும் அடிக்கடி வந்து பணம் வாங்கிக்கவா? அண்ணன் இந்த ஊர்ல இருக்கிறதுனால இப்ப பாக்குற வேலையை கூட விட்டுடலாம் தோணி இருக்குமே.
இல்ல அண்ணி, சத்தியமா உங்ககிட்ட பணம் வாங்குறதுக்கோ உங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கோ நான் இங்க வரல. அண்ணனை பார்த்து நான் தான் அவருடைய தம்பின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன்.
உங்க அண்ணன் கால்ல நீ விழறதுக்கு முன்னாடி ஒரு முறை உன் முகத்தை கண்ணாடியில பாத்துட்டு வரக்கூடாது? சாதாரண டாக்ஸி டிரைவர், ஒரு பிரபலமான வக்கீல், அதுவும் கூடிய சீக்கிரமே ஜட்ஜாவ போறவருடைய கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் அவர் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கும் உனக்கு என்ன யோகிதை இருக்கு? உண்மையிலேயே நீ உங்க அண்ணனுடைய கௌரவம் காப்பாத்தணும்னு நினைச்சா தப்பி தவறி கூட இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது.